நமஸ்காரம். ஏதோ உடம்பு நோய்வாய்ப்பட்டால் சட்டென்று ஒரு அச்சம் சூழ்கிறது. என்னாகுமோ ஏதாகுமோ, பரிசோதனைகள்லாம் பண்ணியிருக்கார்கள், டெஸ்ட் ரிப்போர்ட்டுகள்லாம் வர வேண்டும், அப்படியே ஒரு கவலை இருக்கும். ரிப்போர்ட் வருமானால் அதற்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை செய்ய போகிறோம். ரிப்போர்ட்டிலேயே ஒன்றும் இல்லை என்றால் சரியாக போயிற்று என்பது நமக்கு தெரியும். இருந்தாலும் கவலைப்படுகிறோம். எதற்காக? உடம்பு மேல்மேலும் வலிக்கும் என்றா, அல்லது மரணம் ஏற்பட்டு விடும் என்றா? வலிக்கப் போகிறதேன்னு சொல்லி பயப்பட்டால் நியாயம் இருக்கிறது. யாருக்குமே வலி தாங்குவது கஷ்டம்தான். நாம் எல்லாரும் அப்படியே யோகிகள் அல்லர். அடுத்து மரணம் ஏற்பட்டு விடுமோன்னு பயந்தால் இன்னும் வயதே ஆகவில்லை, நம் பெண்ணுக்கோ பிள்ளைக்கோ செய்ய வேண்டியவர்களெல்லாம் இன்னும் செய்து முடிக்கவில்லை, கடமைகள் பாக்கி இருக்கின்றன. இந்த கடமை எது என்பது அவரவர் உள்ளத்துக்கு தெரியும். தொண்ணூறு வயசானாலும் என் பேத்திக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கவில்லையே என்று சொல்லி அது என் கடமை அல்லவான்னு கேட்டுக்கொண்டிருப்பதை நான் இப்போது குறிப்பிடவில்லை. நிஜமாகவே படிப்பே முடியவில்லை, அவர்களுக்கென்று ஒரு வாழ்க்கையே அமையவில்லை, அப்படி ஒரு நிலை இருந்தால் அதை மட்டும்தான் குறிப்பிடுகிறேன். அதனால் அப்படி கடமை இன்னும் முடியவில்லை என்று நினைப்பவர்கள் மரணத்தைக் கண்டு கூட பயப்படட்டும், அதுவும் நியாயம். ஆனால் அப்படி அவரவர் வாழ்க்கையில் வேலைக்கு போகிறார்கள், செட்டில்டு. அது வாழ்க்கை அமைந்த பிற்பாடும் ஏதோ முன்பின் இருக்கத்தான் போகிறது, கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். அவையெல்லாவற்றுக்கும் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்க முடியாது. இப்படி கடமை முடியவில்லையே, மரணம் சம்பவித்து விடலாமோ என்றும் பயப்படட்டும், வாஸ்தவம். இந்த ரெண்டு தானே. நோயைக் கண்டு பயம் என்றால் ஒன்று வலி பயம், அல்லது கடமைகள் முடியவில்லையே சட்டென்று போய்விடப் போகிறோமே இந்த பயம்.
இது தவிர உயிர் பிரிதல் என்பதை பற்றி ஒரு பயம் இருக்க வாய்ப்பில்லை. இதுவரை இருந்தோம், பின்னர் இல்லை. அதனால் என்ன? அந்த நிகழ்வினாலேயே, அந்த நிகழ்ச்சியினால் ஒன்றுமில்லை. கடமைகள் பாக்கி இல்லை என்றால் அப்போதும் அதனால் ஒன்றுமில்லை. ஆனால் அந்த நாட்களில் பார்த்தால் வலியை பற்றியோ மரணம் நிகழ்வதை பற்றியோ இவர்கள் கவலைப்பட்டதில்லை. ஆழ்வார் ஒரு பாசுரத்தில், வள்ளலே உந்தமர்க்கு நமந்தமர் என்றும் கள்ளர் போல், உன்னுடைய அடியார்களிடத்தில் யமன் பயப்படுகிறான். நான் இவ்வளவு நாளும் யமனைக் கண்டு பயப்பட்டுக் கொண்டிருந்தேன். உன்னுடைய திருவடிகளை பற்றினபடியால் எனக்கு யம பயம் நீங்கிற்று, நரக பயம் நீங்கிற்றுன்னு சொல்லுகிறார். எனக்கு மரண பயம் நீங்கிற்றுன்னு அவர் சொல்லுவதில்லை, நரக பயம் நீங்கிற்று. அப்படி என்றால் உண்மையில் அவர் பயம் எது? இந்த வாழ்க்கையை பற்றியும் இல்லை, இது முடிந்து விடுமே என்பதை பற்றியும் இல்லை. அதைவிட இதற்கு பின்னால் அடுத்த வாழ்க்கையில் எனக்கு என்ன ஆகுமோ அதுதான் அநேகமாக பல பாசுரங்களிலும் கவலைக்கு விஷயமாக இருந்திருக்கும். பல பாடல்களை சொல்லலாம். காவலில் புரண வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழிதிருகண்ணோம் நமந்தமர் தலைகள் மீதே. பகவானுடைய நாமங்களை கற்றேன், இனி யம பயம் இல்லை. நமந்தமரால் ஆராயப்பட்டறியார் கண்டீர் அரவணமேற் பேராயர்காட்பட்டார் பேர். பகவானுடைய நாமத்தை யார் வைத்துக் கொண்டிருக்கிறானோ அவனுடைய குற்றங்களை யமன் கணக்கு பண்ண மாட்டான். இது ஒரு பாட்டு திருமழிசையாழ்வார் பாடுகிறார். அப்ப இவர்கள் எல்லாருமே சொல்வது யம பயம் நீங்கிற்று, எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. அதனால் இந்த வாழ்க்கைக்கு பின்னால் அந்த வாழ்க்கை எப்படி இருக்குமோ அதை பற்றி தான் கவலைப்பட்டிருக்கிறார்கள். கடோபனிஷத்திலும் ஏயம் பிரேதே விசிகித்சா மனுஷ்யே அஸ்தீத்யேகே நாயமஸ்தீதி சைகே என்றெல்லாம் நச்சிகேதஸ் என்னும் சிறுவன் கேட்கிறான். இந்த உயிர் பிரிந்த பின்னால் என்ன, அதை பற்றி தான் கவலை. அந்த கவலை உண்மையாக இருக்குமானால் நல்ல காரியங்களாக செய்து புண்ணியத்தை தேட வேண்டும், சரணாகதி பண்ண வேண்டும்.
அதனால் அந்த நாளில் கவலை வேறாக இருந்திருக்கிறது. இப்போது கவலை வலியை பற்றி இருக்கலாம், கடமைகள் ஆற்றவில்லையே என்பதை பற்றி இருக்கலாம். ஒரு இடத்தில் மகான் ஆச்சாரியன் குறிப்பிடுகிறார், பலரும் முக்தி வேணும்னு விரும்புவதற்கு ஒரு முக்கிய காரணம், இப்போது இருக்கும் வாழ்க்கையை விட அடுத்த வாழ்க்கை மோசமாகி விடலாம், அந்த மோசமான வாழ்க்கையை எதிர்கொள்வதை விட முக்தி அடைந்து விடலாம், அது வைகுந்தத்தில் இருக்கும் விருப்பத்தாலே என்று இருக்க வேண்டும். ஆனால் அதை விட அடுத்த பிறவி என்னாகுமோங்கிற கவலையாலே அதனாலேயே முக்தி செல்லலாம்னு முடிவு செய்கிறான். இருக்கட்டும், எதனால் வந்தால் என்ன? இப்படியா அந்த நாளுக்கும் இந்த நாட்களுக்கும் இதில் கூட வேறுபாடு காணப்படுகிறது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.